என்ன பார்க்கணும்?
ஏ பையன் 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 கல்யாணம் கல்யாணம் பொறுத்து பாரு, கல்யாணம் பொருத்தம்.
கல்யாண பொருத்தமா?
ஆ சைலா சைலா சைலா. ஆ
தரணி
என்ன
0 0 3.
எப்படி என்ன ராக வச்சு எழுக்கிறீங்களா?
யாராவன்?
ஆ
இதெல்லாம் ராகம்டா, கலாரி ராகம்.
ஓ ராகம் என்ன ராகம் அது? என்னென்ன பண்ண?
ராத்திரி 10 மணிக்கு மாடிக்கு வந்தா என்ன காதலிக்கிறதாக அர்த்தம்.
ஆ ஆமா, நான் உன்னை காதலிச்சு நான் என்ன பண்ண போறேன்?
தம்பி, ஆண்டா தம்பி, இது மண்ணுடைய மகன் பேர் என்ன?
ஆ ஏ சிவமணி சிவமணி.
சிவலமணி.
ஏய் சிவமணியா? சிவமணி சிவமணி.
சிவமணி.
ஆ சாமி அந்த இது கண்ணு கொஞ்சம் தெரிஞ்சா இல்லையா பாருங்க.
அம்மா பத்திரிக்கை படிக்க போறேன். அந்த அம்பி, இது கண் பார்வை சரியா தெரியலடா அம்பி.
ஏன்னா என்ன ஏன் என்ன?
ஏன்னா கண் எடிய வர பொம்மை நாட்டி தெரியுறா.
ஆ அடாயப்பா, எடிய போற பொம்பளை கூட கண்ணுக்கு தெரியுது. ஆ
ஆனா கிட்ட வர ஆம்பளை தெரிய மாட்டேன்றான்டா.
தெரியாது, என்ன பண்ணுவீங்க? கண் ஆ அது வயசு கோளாறு சாமி.
ஏன்னா இந்த கண்ணாடி
ஆ
ஆத்துலயே விட்டுட்டு வந்துட்டேன்.
அது ஆத்தோட போட்டு விடு கண்ணாடி.
நேத்த ஏ 6500 ரூபாடா அம்பி.
அதாங்க ஆத்தோட போட்டு விடுங்க.
இப்ப என்ன பார்க்கணுமா?
ஆ
சிவமணி, சனிமேடு, குருமேடு, பாண்டிச்சேரி, கோரிமேடு.
ஓ எங்க
பாண்டிச்சேரி கோரிமேடு.
அது அடுத்த வாரம் போற ஊர் அது.
அடுத்த பாண்டிச்சேரியா வாட்டமா இருக்கு உங்களுக்கு.
ஆ ஆமா, எங்களுக்கு இல்லைங்க, எனக்கு ஃபுல்லாக வாங்கி உனக்கு தான் வாட்டமா இருக்கும்.
ஏ அசிங்கப்படுத்தாதடா.
சரி பாருங்க ஐயரே. ஆ
குரு 9ஆம் மரத்துல உக்காந்துங்கிறான், அள்ளி ராத்துங்கிறான்.
என்ன பண்ணுங்க? அவன் குரு பத்தி கேட்டா என்னங்க ஏன் கோபுறம் என்ன?
குரு
ஆ என்ன?
அடா பாவி, சிவமணி ஜாதகத்துல நவகிரகமே கிடையாதடா அம்பி.
ஆ எங்க போய்க்கிறாங்க அவங்களாம்?
இந்த ஊர் ஏரிக்கிற மேல உட்காந்துங்கிறானுங்க.
என்ன பண்ணிக்கிறாங்க? ஆ
என்ன படிக்கிறான்னு கேக்குறேன்.
ஆ ஆ என்னது கிரக பலம் ஒண்ணுன்னா வரீங்க.
இதுல சனி என்ன சொல்றான்னா,
இந்த
இவன் அவனை பாக்குறான், அவன் இவனை பாக்குறான்.
நீ யார பாக்குற?
ஆங்கோ யாரா அவன்?
தைரியம் பாரு, யாரு பாருங்க. ஆ
இதுல சனி என்ன சொல்றான்னா, சாராய கடைக்கு போலாண்டான்றான்.
என்ன சொல்றான்? பொருத்தமா சொல்லிக்கிறான். சனி வந்து சாராய கடைக்கு போலான்னுக்கிறான். ஆ ஆ அவன் பொறுமைசாலி, பொறுத்துட்டு போலான்றான்.
புதன் என்ன சொல்றான்னா, பொருடா போகலாம். வேய என்ன சொல்றான்னா, விலை என்னான்னு கேள்றான்றான்.
ஆ ஆ விவரமான ஆளு வேற, விலை என்ன கேள்றான்றான். ஆ ஆ அவன் தான் அம்சமான ஆளு, ரெண்டு போதும்.
அங்கரங்க என்ன சொல்றான்னா, ஆளுக்கு 2 பாக்கெட்டு போதும்டா. இதுல கேது என்ன சொல்றான்னு கேடு, கேனோட வாங்கி வந்துடலாம்டா, வீட்டுக்கு எடுத்து போயிடலாம்.
ஆ ஆ அவன் கேப் மாதிரி கேனோட காட்டுக்கிறான் பாரு அவன். ஆ
இதுல சூரியன் என்ன சொல்றாங்க இல்லையா, சுருக்கா போய் வந்துடலாம்.
அவர் என்ன சொல்கிறாரு? ஓ ஏன்னா நேரம் ஆகுது, சுருக்கா போகுதல்ல அவர் சொல்றாரு.
சந்திரன் என்ன சொல்றான், சாகனாங்கடிக்கு போயிட்டு போய் வரலாம்டா.
ஆ அவருக்கு வாமிட் அதிகமாக வரும், சைடு தான் சாப்பிட மாட்டாரு போல அவரு.
சைடிஸ்லாம் சாப்பிட மாட்டான் நம்மளுக்கு.
ஆமா, இதுல நீ என்ன சொல்றீங்க?
இதுல நான் என்ன சொல்றேன்னா, காலையில எல்லாரும் சாராய கடைக்கு போலான்ற அம்மாவுக்கு வாங்கிடணும்.
ஆ இதுதான் அர்ஜென்ட் ஆபத்துக்கு ஐயரை கூப்பிட்டாக்கா கரமாந்திர ஐயரை இட்டுன்னு வந்துட்டேன் நான்.
சரி சரி விடுடா அம்பி.
ஆ
இப்ப அப்புறம் அடுத்தடுத்து என்ன பார்க்கணும்?
பையன் பையன் பேர் ராசி பாருங்க.
அதான் அடுத்து என்ன பார்க்கணும்? பேராசி பார்த்து கல்யாண ஜாதகம் எப்படி பார்க்கணுமா?
கல்யாணம் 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 பொருத்தம், கல்யாணம் பொருத்தம்.
ஏண்டா அம்பி, ஒரு மன்னர் சொல்லுவார் என்று முன்பதாகவே எழுதி கொண்டு வந்து விட்டேன்.
ஆ அதாங்க, ஏங்க அதுக்கு தாங்க உங்க குலகுரு வச்சுக்க பாரு.
நான் உனக்கு படிச்சு சொல்றேன், நீ மன்னராண்ட சொன்ன என்ன?
ஆ ஆ ஆ நீரே சொல்லும், நீரே சொல்லும்.
படிக்கலாமாம்மா? பத்திரிக்கை படிக்க போறேன். ரெண்டாவது பத்திரிக்கை படிக்கணும், நான் யாரும் சொன்னாலும் படிக்க மாட்டேன் நான். கேட்டுக்கிறீங்களா?
ஆ
யமனே துணை.
முதல் பிள்ளையார் சொல்லி. ஆ ஆ ஆமா பிள்ளையார் சொல்லி.
மேல துணை போடுவாங்கல்ல, முனீஸ்வரன் துணை, மாரியம்மன் துணை, அது போன்று யமனே துணை.
ஆ ஆ ஏதோ அவங்க குலதெய்வம் சொல்லுங்க. பரவாயில்லைங்க.
ராகு வேலை காளி மாதம் 33ஆம் தேதி குரங்கு லக்கினத்தில்
லட்சணம் அது. ஆ
கழுவா மூஞ்சி மகன் விடியா மூஞ்சி என்கிறவனுக்கும் முண்டக்கண்ணி மகள் மூக்கா என்ற கன்னிகையை சோம்பேறிகளால் நிச்சயிக்கிட்ட வண்ணம் திருமணம் ராகு வேலை நரி ஊளையிடும் கோட்டான் கூவும் நாய் அழுவும்.
ஆ
திருமணம் குறுக்காடு மடத்தறியில் நடத்த இருப்பதால் வருபவர்கள் வரலாம், வராதவர்கள் போகலாம். நிகழ்ச்சி நிரல்: இரவு 7 மணிக்கு காலில்லா கந்தசாமி கரகாட்டம், இரவு 9 மணிக்கு விரல்லா வீராசாமி வீணை வாசிப்பார், இரவு 10 மணிக்கு பல்லில்லாதவன் பகுத்தறிவு பாட்டு கச்சேரி.
ஓஹோ அடடா. ஆ பாட்டு கச்சேரி வேற. ஆ
இப்படிக்கு சுடுகாடு செல்ல யமலோகம் தாலுகா.
ஐயர் பஞ்சாங்கம், ஐயா ஐயர் பஞ்சாங்கம் பார்த்து பேர் சொன்னா எங்க போயிருந்தீங்க?
பத்திரிக்கை பேசார் போகணும்.
நல்ல அருமையான ஐயருங்க. நம்ம குலகுருனா இவர் தான் குலகுரு.
எல்லாம் கேட்டுந்தாங்கிறா.
டால்மியா சிமெண்ட் 150 மூட்டை.
ஆ பாருங்க.
மன்னா மன்னா வாங்க.
ஆ அதுதான் டால்மியா
ஏன் வெளியே நின்று விட்டீர்கள் மன்னா?
ஏதோ பேசுகிறீங்களா?
டீ சாப்பிட்டு வரீங்களா?
சொல்லுங்க ஐயா.
இன்னொரு கப்பு சாப்பிட்டு வந்துடலாமே.
ஐயா, ஜாதகத்துக்கு சொல்லுங்க ஐயா முதல்ல.
என்ன பேர் சொன்னீங்க மன்னா?
சிவமணி.
சிவமணி. மன்னா, நான் ஒன்று சொல்வேன், நீங்கள் கோவப்படக்கூடாது மன்னா.
குருதேவா, உங்களுடைய தயக்கம் என்னவென்று எனக்கு புரிகிறது. ஜாதகத்திலே என்ன கணித்திருக்கிறதோ அதை ஒளிமறைவு இல்லாமல் எதையும் மறைக்க வேண்டாம்.
மன்னா
ஜாதகத்தில் என்ன இருக்குது என்பதை தெள்ளும் தெளிவாக சொன்னால் அதுவே எனக்கு போதும்.
போதுமா மன்னா?
ஆமா.
உங்கள் மனதை கல்லாக்கிக் கொள்ளுங்கள் மன்னா.
ஏ,
நாளை காலை விடியற் காலை 8 மணி அளவில்
நாளை காலை விடியற் காலை 8 மணி அளவிலே சிவமணிக்கு
உங்கள் மகன் சிவமணிக்கு கட்டாயம் வரணும் மன்னா.
மகனே சிவமணி சர்வமத்தை காக்கும் சர்வேசா, சர்வமத்தை காக்கும் சர்வேசா, சரணமையா.
சரணமையா. ஐயா ஐயா ஐயா.
பர்வதமலைய வந்து பர்வதமலைய வந்த பார்வதி மணவாளா சரணமையா.
சரணமையா சரணமையா ஐயா ஐயா.
மகனே சிவமணி, ஆண்டவா, என் படைத்தாய் என்னை உலகினிலே ஏன் இந்த ஜென்மம் ஐயா?
ஏன் படைத்தாய் இந்த உலகினிலே ஏன் இந்த ஜென்மமையா?
ராஜா, ராஜா, என் படைத்தாய் என்னை உலகினிலே ஏன் இந்த ஜென்மம் ஐயா? அத்தனை
ஐயா ஐயா.
கண்ணில்லையோ உனக்கு காதலே செவிடோ,
ஆ
கண்ணில்லையோ உனக்கு காதலே செவிடோ, என் நிலையை என் குறையை அறியாயோ.
ஏன் படைத்தாய் இந்த உலகினிலே ஏன் இந்த ஜென்மமையா?
வண்டியில் சக்கரம் போல் ஆனதே,
ஆ ஆ.
வண்டியில் சக்கரம் போல் ஆனது என் வாழ்க்கை. மகாரி துயலாலே மாறாத இருப்பேன், மகாரி துயலாலே மாறாத இருப்பேன்.
வாழ்வில் புது பாடமா?
என் வாழ்வில் புது பாடமா? என் வாழ்வில் புது பாடமா?
மகனே சிவமணி, நீ என்னடா பாவம் செய்தாய்? பிறந்து 3 மாத குழந்தையாக இருக்கும் தாயுடைய முகத்தை பார்க்காத பாவியாச்சடா நீ. பெற்ற மகன் அனாதையா போய்விடக் கூடாது என்பதற்காக உன்னை தொட்டு வளர்த்தேன். கால காலத்தை உனக்கு ஒரு திருமணம் செய்து இந்த நாட்டில் பொறுப்பை ஒப்படைத்து விட்டு அழகு பார்க்கலாம் நினைத்தேனே. ஜாதகத்தை கழித்து பார்த்தால் நாளை விடிய காலை 8 மணி அளவிலே உனக்கு கட்டாயம் அனுமதி சொல்கிறாயே ஆண்டவா. குருதேவா.